ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திவ்யா. ஒரு ஆடு வந்து ஆடு குட்டி போட்டு இறந்துருச்சு. அதனால பால் ரொம்ப கெட்டிருக்கு அதிகமாக. அதனால தாத்தா வந்து கொண்டு வந்து இங்கே தந்துக்கிறாங்க. இந்த காலத்தில் வந்து ஆட்டுப்பால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த காலத்தில் பாக்கெட் பால் தான் அதிகமாக ஓடிட்டுருக்கு. ஆனால் இங்கே வந்து தாத்தா வந்து எங்களுக்கு வந்து ஆட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாரு. நாங்கள் அந்த பாலை நல்லா கரைச்சிடுவோம். அவருக்கு சாப்பிட்றதுக்கு, ஆட்டுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருந்தாலும் எது இருந்தாலும் கொடுத்துருவோம் நாங்கள். இப்போ அதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆ, எவ்வளோ பால் கிடச்சிருக்க?
வணக்கம்மா.
ம்.
இது வந்து இன்னைக்கு ஆட்டு கருப்பு ஆட்டோட பால் இது.
ம்.
இங்கே பாருங்க, நம்ம மடியில் நான் உக்காந்தே கறிக்கிறேன்.
ம். இந்த பாலில் என்னெல்லாம் சத்து இருக்கு?
இதில் நிறைய சத்துக்கள் சொல்ல முடியாது. எவ்வளோ கறக்கிறேன்னு பாருங்க. இது தேடினாலே எவ்வளோ அழிஞ்சு உளுஞ்சா கூட கடிக்காது இது.
ம். ம்.
எந்த மாதிரி வீட்டில் தேடுனா கூட சட்டுன்னு ஆட்டுப்பால் ரத்தம் கடிக்காது. ஆட்டுங்களை இந்த மாதிரி கருப்பு ஆடு கடிக்கவே கடிக்காது.
ம்.
இது வந்து குழந்தைங்க ஒரு வயசு அச்சரம் உயிர குழந்தைங்க, அது அச்சரங்கிறது வாயில் பிள்ளை பிள்ளையா பிள்ளை பிள்ளையா இருக்கும்.
ம். ம்.
அந்த குழந்தைங்க காரம் சாப்பிடாத குழந்தைங்க, சில குழந்தை தாய் வீட்டிலேருந்து பால் பிடிக்காத குழந்தைங்க இருக்கிறாங்க. அதுலேருந்து இந்த கருப்பு ஆட்டு பாலை வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொடுக்கும்.
ம்.
டெய்லி இப்படி கறந்துட்டு வந்துட்டு காலையில் சாயந்தரம்,
ம்.
காலையில் சாயந்தரம் ரெண்டு தரம் கொடுத்தா ரெண்டு ஒரு மூணு நாளைக்கு கொடுக்கணும்.
ம்.
மூணு நாளைக்கு கொடுத்தா போதும். எப்படிப்பட்ட ஹாஸ்பிட்டல் கூட போக வேண்டாம்,
ம்.
அந்த அச்சரமே நல்லாயிடும்.
இது பெரியவங்களுக்கு என்ன யூஸு?
பெரியவங்களுக்கு வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணு, சாப்பிட முடியல, வயிறு ரொம்ப ஏறிது, திகி திகி திகி, நீ பசி எடுக்கல,
ம். அல்சருக்கு. அல்சர்.
அல்சரு, பசி எடுக்கல, எனக்கு வந்து அப்படியே எரிச்சலாக இருக்குது அடிவயிறு, அதுக்குன்னு இந்த தினம் ஒரு ஒரு டம்ளர் எடுத்து வாங்கிந்து தினம் ஒரு தரம் வாங்கியிருந்தால் ரெண்டு ஒரு நாள் ஃபுல்லாக குடிக்கலாம்.
ம். ம். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு சொம்பு நிறைய பால் கிடச்சிருக்கு. இதுவே நாலு பேர் குடிக்கலாம்.
அதே மாதிரி அதில் இன்னொன்று ரெண்டு வகை இருக்குது காட்டுறேன். இதோட அம்மா கொடுத்து காப்பேர் ஏமா கொடுத்தா
வேற. ம்.
ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்க, இப்போ ஆட்டை நான் தான் பிடிச்சினுக்கிறேன்.
நின்றா
ஆடு அதோட பால் அதுவே பார்க்குது.
பாருங்க எவ்வளோ பால் கடிச்சிருக்குது பாருங்க. இன்னைக்கு நான் நினச்சி கூட பார்க்கல.
இப்போ எத்தனை போகலாம்?
இதில் ஒரு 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 டிஃபின் எடுத்தாச்சு. அதே மாதிரி நான் கீழநெல்லி.
எங்கள் அம்மாவுக்கு வாயால் சொன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு கீரை நல்லி தேடுறதுக்காக நடந்து போயிட்டுருக்குறாங்க. நானும் ஆட்டுப்பால் ரெடியாக கொண்டு போயிட்டுருக்குறேன். வாங்க, அப்படியே நாங்கள் உங்களுக்கு காட்டிகிட்டே நான் போகிறேன். இருக்கும், ஆனால் சின்ன ஓட்டையாக இருக்குது.
ஆனால் யாராவது ப்ரெக்னென்ட் ஆன குழந்தை பெற்றவங்க நண்டை தாண்டக்கூடாது இந்த மாதிரி குழிங்களை. எங்கள் அம்மா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி குழந்தை பெற்றுக்கிட்டு நண்டு குழி தாண்டிக்கிட்டாங்கன்னா பால் கட்டிக்குமா, பால் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவும் தேடி தேடிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதனால் குழந்தை பெற்றவங்க தப்பு தவறி கூட இந்த நண்டு குழியை மட்டும் தாண்டிட வேணாம். ஏன்னா குழந்தைக்கு பால் வர்றது கஷ்டமாக இருக்கும், பால் கட்டிக்கும்னு சொல்லுவாங்க. கிடைக்கலையா? ம் சரி சரி வாங்க. அதுக்கு இன்னொரு ஆள் கூப்பிட்டுட்டிங்களா?
ஆமாம், தேடுறதுக்கு இது வந்து எங்கள் எங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க.
ம்
எனக்கு பிள்ளை முறை வேணும்.
ம்
அதனால கீழநெல்லி தேடுறதுக்கோசரமே ஒரு ஆளை நானும் ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டேன். நாங்கள் இத்தனை நாளாக சும்மா பார்த்தவங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கவே இல்லை.
ம் சரி, இன்னொரு விஷயம் கேட்குறேன். நான் சின்ன பொண்ணாக சொன்னால் அவ்வளோவா இருக்காது, நீங்கள் பெரியவங்க ரொம்ப வருஷமாக இருப்பீங்க. இந்த நண்டு விஷயத்தை பற்றி பே சொல்லுங்கள். குழந்தை பெற்றவங்க இந்த நண்டு ஏன் தாண்டக்கூடாது?
நண்டு தாண்டக்கூடாதுன்னு அது ஒரு குழி மாதிரி.
ம்
அந்த குழியில் இப்போ நம்ம புள்ள பெற்றவங்க தாண்டிட்டு போனால் நம்மளுக்கு அந்த குழந்தைங்களுக்கு பால் கிடைக்காமலே போயிடும்.
ம்
அந்த பால் கிடைக்கவே என்ன மாதிரி வைத்தியம் பார்த்தாலும் கிடைக்கவே கிடைக்காது.
அப்போ அது வரத்துக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு வ அதுக்கு வந்து வைத்தியம் வைத்தியம் இருக்குது. ஒரு அத்தி மரம் இருக்குதுல்ல, புள்ளையாருக்கு வைக்கிற அத்தி மரம் சொல்லுவாங்க, அது பால் மரம் சொல்லுவாங்க.
ம் ம்
அதில் பால் எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஒரு வந்து அதை பால் அடலை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பால் அடலை பாலை பீஞ்சி அந்த மரத்து மேலே மூணு நாளைக்கு போட்டுட்டு வரணும். மூணு நாளுக்கு போட்டால் அது ஒரு ஐதீகம். அது பால் வரும், குழந்தைங்களுக்கு பால் கிடைக்கணும். நான் கே நான் வந்து எங்கள் தாத்தா எங்கள் ஆயா நான் கேட்டிருக்கிறேன். நான்
ம்
நேரத்தில் தான் நல்லா கிடைக்கும்.
ம்
இல்லை கைனிங்களில் கிடைக்கும். அந்த கீழநெல்லி சும்மா காலியான இடத்துல கிடைக்காது. அது மாதிரி மழை பெய்யாமல் கிடைக்கும். நம்ம அறுப்பு அறுக்கிற இடத்துல, நாற்று நடுற இடத்துல, அந்த இடத்துல அதான் அங்கே தான் தேட போகிறேன் நான்.
இப்போ உங்களுக்கு எங்கே கிடச்சிருக்க?
வாங்க, நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வந்துட்டேன்.
கிடைச்சதா? இங்கே பார்த்தீங்களா, அழகாக மஷ்ரூம் வளர்ந்துருக்கு. இது என்ன மஷ்ரூம்னு எனக்கு தெரியலை.
எவ்வளோ குட்டி குட்டிஸ்லாம் நிறைய வளர்ந்துருக்கு பாருங்க. ம், உங்களுக்கும் ஆயிருக்கு அந்த மாதிரி?
ஆ ஆமாம், என் பசங்களுக்கு கூட கிடைக்காமல போயிருக்குது.
ம்
அதே மாதிரி எங்கள் அப்பா சொன்னது, எங்கள் அப்பா சொன்னோன்னே எங்கள் அப் எங்கள் அப்பா இந்த மாதிரி பீஞ்சி இந்த மாதிரி வந்து அத்தி மரத்தில் ஊற்றணும். இது வந்து அத்தி மரம்னா அதுவும் ஒரு நாள் காட்டுறேன். அதுவும் எப்படி எப்படியோ தேடி உங்களுக்கு காட்டணுக்கோசமே கீழநெல்லி கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
ம் எப்படி கிடைச்சாச்சா? ஆ
இது ஃபுல்லாக ஃபுல்லாக காலையெல்லாம் தேடினேன். எல்லாம் கைனிங்கெல்லாம் கடி போயிருந்தால் நல்லா நிறைய கிடச்சிருக்கும்.
ஆ ம்
எல்லாம் கைனிலாம் தேடினேன், எங்கேயுமே கிடைக்கல. இது ஃபுல்லாக கைனிங்கெல்லாம் போயிருந்தால் கிடச்சிருக்கும். அதனால் இங்கே நான் பக்கத்து வீட்டிலேருந்து எல்லாம் எடுத்து வந்தேன், அவளை கிடைக்கல. இந்த கீழநெல்லி இது வந்து ஆட்டுப்பால்,
ம்
ஆட்டுப்பால் ஆட்டுப்பால் வந்து
ம்
அதை கைனிங்கெல்லாம் தேடி கையில் வந்து ஆட்டுப்பால், இது வந்து கீழநெல்லி.
ஆ
இது வந்து அம்மியில் இது ஃபுல்லாக சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அம்மியில் நம்ம சட்னி எல்லாம் அரைப்பெல்லாம் நல்லா மொய மொய நல்லா நைஸாக அரைச்சிட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்குவோம். உருண்டையாக பிடிச்சிட்டு வெறும் வெறும் வயிற்றோடு இருக்கும். இதுக்கு என்ன வைத்தியம்னா, மஞ்சள் காமாலை வந்தவங்களுக்கு, குழந்தைங்க சோர்ந்து போகிறவங்களுக்கு, வெள்ளைப்படுதல் கூட வந்து இது கர்ப்பப்பை சுத்தம் சுத்தம் செஞ்சு கொடுக்கும். இது வந்து நல்லா சத்து கொடுக்கும். இதுக்கு இருக்கிற மகிமை இதுக்கு இருக்கிற மகிமை எந்த மாதிரி டாக்டரால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் எங்கள் ஆளுங்க ஃபுல்லாகவே எதுக்கு அடுத்த டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன். நாட்டு வைத்தியம் தான், நாட்டு மருந்து தான் சாப்பிடுவாங்க.
அதே மாதிரி காது வலிக்கு கூட ஒன்று இருக்குல்ல, அந்த பச்சை மிளகாய் இலை மாதிரின்னு சொல்லுவீங்களே.
ஆ அது கூட இருக்குது, அது காட்டுறோம். இது வந்து இதை அரைச்சிட்டு உருண்டையாக பிடிச்சிட்டு வெறும் பசும்பால் வெறும் வயிற்றோட காலையில் ரெண்டு உருண்டை, ஒரு டம்ளர் நிறைய பால்
அப்படி இல்லைன்னா கூட அப்படி முழுங்க முடியாதவங்களுக்கு வந்து அந்த டம்ளரில் பால் ஊற்றி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கூட கண்ணு மூடி குடிச்சிடலாம்.
குடிச்சிடலாமா. டம்ளரில் அது ஒரு ஒரு ரெண்டு உருண்டையை போட்டு பால் ஃபுல்லாக ஊற்றிட்டு கடை கடான்னு வெறும் குடிச்சிட்டாங்க.
வெறும்
அதே மாதிரி சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறு மணி மேலே பட்டு ரெண்டு உருண்டை, அப்படியே ஒரு மூணு நாள் தொடர்ந்து செய்யுங்க.
ம்
உங்களுக்கு எப்படிப்பட்ட அந்த வியா எப்படிப்பட்ட நோய் நொடி வந்தால் கூட, மஞ்சள் காமாலை வந்தால் கூட, அல்சர் வந்தால் கூட, வெள்ளைப்படுதல் இருந்தால் கூட, எதுவுமே அந்த கர்ப்பப்பைக்குள்ளே தங்காது. நம்மளுக்கு உடலும் சுத்தமாக கொடுக்கும், நம்ம ரத்தமும் சுத்தமாக கொடுக்கும். அவ்வளோ.
ம் ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் எல்லோரும் சந்திப்போம்.
பாய் பாய் பாய்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்னு சொல்லுங்கள்.
அடுத்த அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம்
இப்போ அதே மாதிரி இன்னொன்று காட்டணும்.
ஆ முடங்கத்தை கீரை காட்டுங்க காட்டுங்க.
இது வந்து நம்ம கிராமத்துக்குள்ளே நிறையாவே கிடைக்கும். இது வந்து கிராமத்துக்குள்ளவே நிறையவே கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
இது வந்து இது ஒரு வேஸ்ட். சில பேர் பணக்காரங்க பார்ப்பாங்க, இது வேஸ்ட்டு, சாப்பிடக்கூடாது, இது ஏதாவது நோய் நொடி வந்துடும், அப்படி வந்துடும், ஏதாவது நல்லா இருக்காது, நம்ம உடம்புக்கு கெடுதல் வந்துடும், அப்படியெல்லாம் எனக்கு அப்படி கிடையாது. இது சத்து, இது நூறு மடங்கு சத்தான பொருள். இது வந்து முடக்கத்தான்.
முடங்கத்தை ரசம், முடங்கத்தை சூப்பு, முடங்கத்தை சாதம்.
இது வந்து முடங்காத்தா. இது வந்து நீங்கள் சாதம் செய்கிறவங்க இருந்தால் வெறும் சாதத்தை முதல்ல வடித்து எடுத்துக்கணும். நல்லா வந்து ரைஸ் மாதிரி வச்சு எடுத்துக்கணும். இந்த முடங்கத்தான் வந்து கிள்ளி இந்த மாதிரி கிள்ளி நல்லா வந்து பூண்டு, மிளகு, சீரகம், இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா எல்லாமே அரைச்சி நம்ம சாப்பாட்டில் கடுகு, நல்லெண்ணெய் நல்லா தாளித்து இது வந்து இது சாப்பாட்டுக்கு சாப்பிடலாம்.
நீ இந்த மழை டைமில் வந்து இந்த முடங்கத்தான் ரசம் சாப்பிட்டு பாருங்க. உங்கள் வாய் விட்டு அந்த ருசியே போகாது. நீங்கள் மறுபடியும் அதுதான் வேணும்னு கேட்பீங்க.
ஜுரம், ஜொல்ப்பு, தலைவலி, ஐயோ நம்ம உடம்புக்குள்ளே நம்ம சுதந்திரமாக இதெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ சத்தாக கிடைக்கும்.
ம் ம்
இது நீங்கள் வந்து சூப் மாதிரி வைக்கிறதுனா கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம்.
முடங்கத்தான் சூப் ரொம்ப ருசிக்காக இருக்கும். நீங்கள் அதில் கார்ன் போட்டு சாப்பிடும்போது கூட இன்னும் நல்லாயிருக்கும்.
நான் வந்து நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். நான் நான் செஞ்சு காட்டின சரிங்க.
ம் ஓகே, பாய்.